உங்களுடைய கிரே ஹேர் முழுசையும் பிளாக்காக கவர் பண்ணணும்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவோட பவுடர் 3 ஸ்பூன் நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து முருங்கை இலையும் கருவேப்பிலை இலையும் வந்து ஒவ்வொரு கப்பு எடுத்துக்கோங்க. அதாவது அஞ்சு அஞ்சு கொத்தி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கரகரப்பாக அரைச்சி வச்சு இந்த இலைகளையும் போட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சுட்டு அதை வந்து அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இரும்பு கடாயில் இருக்கிற அந்த செம்பருத்தி பூவோட பவுடரில் வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஓவர் நைட்டு நீங்கள் விட்டுட்டு மறுநாள் வந்து உங்களுடைய ஹேரை க்ளீனாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடுங்க, அப்ளை பண்ணிவிடுங்க. பின்ன வந்து 1 மணி நேரம் கழித்து நல்லாவே வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் முடி வந்து நல்லாவே கருப்பாக இருக்கும். நிறைய கிரே ஹேர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வாரத்தில் 2 வாட்டி வந்து நீங்கள் தாராளமாக போடலாம். இல்லை அங்கங்கே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு வாட்டி போட்டால் போதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த 2 இலைகளுமே உங்களுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ் ஆகிருக்குங்க. Thank you.